விநாயக பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, சிவ யோகியர்களே, karuppasami, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 குற்றம் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி என் வலத்தோளில் இருந்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு மக்களை கூப்பிடணுப்பா. ஆமா, முதல் உத்தரவு அரூர். 3 முறை காலில் விழுந்துக்கான். அரூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். அங்க உன்னுடைய விவசாய இடங்கள்ல ஒரு சின்ன பேதமையை உருவாக்கி உன்னை அனுபவிக்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. அந்த தடுதலையான மனோநிலைகள் இப்ப பேச்சுவார்த்தையாகி உனக்கு இடைஞ்சல்லாம நடத்தக்கூடிய நிலைமையை உருவாக்கியாச்சு.
சரிங்க சாமி.
அதே போல உன் தகப்பனுடைய ஆயுளுக்கு கொஞ்சம் மனக்குறையும் ஆரோக்கிய குறைவும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
அதனுடைய அடிப்படையில ஒரு பாவம் செஞ்சிடக்கூடாது நினைச்சு இப்போ உன்னை கூப்பிட்டு உனக்கு கொடுக்கக்கூடியதை கொடுக்கக்கூடிய நிலைமை வந்தாச்சு. அதை வெற்றியாக்கி தந்தா போதும்ல?
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டுவான். இந்தா வெற்றியாக்கி தரேன், கூட வரேன், போய் அந்த விவசாயத்தை பேணி தாரம்பா, செம்மையா இருக்கலாம்.
சரிங்க சாமி.
karuppasami, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் 17 ஆண்டுகளாக கடினமான உழைப்புகளை கொண்டு இதுவரை உனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல. வாஸ்தவமா தப்பா? அதே போல இடைப்பட்ட காலத்தில் உடலில் ஆரோக்கியத்தில் ஒரு சிறிய தடை ஏற்பட்டு உழைப்புக்கு செல்லக்கூடிய விஷயம் கூட இப்ப கொஞ்சம் மனவேதனைக்குரியதா நடக்கு. இப்போ நீ கடன்பட்ட மனவேதனையும் உண்டு, நிறைய பணங்களை நீயும் இழந்து இப்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதற்கு இடையில தனக்கென்று ஒரு வாழ்க்கை அமையாத துன்பமும் உனக்கு. இந்த ரெண்டுக்கும் வேற எதுவும் தீவினைகள் நடந்திருக்கா, அல்லது இயற்கையிலே மாற்றமா, கிரகத்தான குறையா? இந்த ரெண்டுக்கும் ஒரு பதிலும் வேணும், எனக்கு நடைமுறையான பலனும் வேணும் என்பது ஒண்ணு. அதே போல நீ இருக்கிற இடத்துல நிலையா இருக்க முடியாத அளவுக்கு இப்போ ஒரு மாற்றம் நடக்க போகுது. அந்த மாற்றம் உன்னை விட்டு அந்த இடம் போயிருமா, இல்லாட்டா அந்த இடத்தை விட்டு நீ போயிருவியா அப்படிங்கிற நிலைமை இப்ப இருக்கு. அதை மாற்றி உனக்கு நஷ்டமெல்லாம் ஆக்கி தந்தா போதும்ல? காலம் வரலாம்.
வாப்பா, இப்போ வர வேண்டிய ஒரு பணத்தை நீ கேட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த முயற்சி எனக்கு வெற்றியானா தான் அடுத்த கட்ட நடவடிக்கை நான் தெளிவா இருக்க முடியும். அதை எனக்கு சாமி நடத்தி தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. வேற என்னப்பா வேணும்?
இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பார்த்து.
ஆமா, அந்த இடத்த நான் முடிக்கணும்னு சொன்னா நான் டாக்குமெண்ட்டை படிச்சு பார்த்தேன், ரெண்டு பேருக்கும் உடன்பட்ட டாக்குமெண்டா இருக்கு. புரியுதா? அதனால உன் கூட இருக்கிறவன் ஒருத்தன் நல்ல முயற்சி பண்ணதான், அந்த முயற்சிக்கு கூட இருந்து உனக்கு நான் வெற்றியாக்கி தரேன். ஒரு அட்வான்ஸை வாங்கி தரேன், பிழைச்சிக்கோ, சந்தோஷமா இருப்பா.
பிரச்சனை இல்லாமல்.
முடிச்சு தந்துடுறேன், இருந்து பார்த்துப்போம். karuppasami அதே கோவை, கோயமுத்தூர், கோயமுத்தூர்
கோயம்புத்தூர் வாங்க, எல்லாம் கோயம்புத்தூர்.
karuppasami. ஆனா எங்களுக்கு பிள்ளை இல்லை, ஆனா நாங்க ஒரு குழந்தை போல ஒரு பிள்ளைய நாங்க நினைச்சு வளர்த்து வந்துகிட்டு இருக்கோம். அதுக்குரிய வாழ்க்கையில இடைஞ்சில்லாம இருக்க வழிவகுத்து தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? காலில் வந்துட்டு வாங்க என் செல்ல குட்டிகளே. வரலாண்டா வா,
உட்காருங்க.
வரட்டும், மனம் உருகட்டும், நீ ஏன் கவலைப்படுற? பக்கத்துல வா. உன்னுடைய ஆத்மாவை ஆராய்ந்து பார்த்தேன். முன் ஜென்மத்திலேயே நீ தான தர்மங்கள் நிறைய செய்தவன். புரியுதா உனக்கு? முன் ஜென்மத்தில் தான தர்மம் நிறைய செய்தவன். 3 தலைமுறைகளுக்கு முன்னால் நீ பிறந்திருக்கும் பொழுது 12 குழந்தைகளுக்கு நீ தகப்பனாக இருந்தவன். 12 பிள்ளைகளுக்கும் தகப்பனாக இருந்து அவங்களை எல்லாம் எந்த ஒரு மனக்குறை இல்லாமலும் வாழ்ந்த பொழுதும் கூட ஒரே ஒரு மகள் மட்டும் கர்ப்பஸ்திரியா இருக்கும் பொழுது அவளுடைய துணைக்காக உன்கிட்ட செல்வங்களை கேட்கும் பொழுது உனக்கு கொடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு போச்சு. அந்த நிலைமை ஏற்பட்டு அந்த மகள் தன்னை அழித்துக் கொண்டாள். 3 தலைமுறைகளுக்கு முன்னால உள்ள பிறப்பை பத்தி நான் சொல்லுவேன். அதனால அதனுடைய சாபத்தின் காரணத்தினால் இப்போ உங்க வயிற்றுல பிறந்த பிள்ளைகள் கிடையாது. ஆனா பிள்ளை போல ஒரு குழந்தைய ஆனந்தமா நீங்க இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கிய, அந்த பிள்ளைக்கு ஏற்படுத்தப்பட்ட வாழ்க்கையும் இப்ப கேள்விக்குறியா நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அந்த பிள்ளை புருஷனோட சேர்ந்து வாழ்வாளா வாழ மாட்டாளா? ஆனா அவன் திருந்துனா இவா திருந்த மாட்டுக்கான், இவா திருந்துனா அவன் திருந்த மாட்டுக்கான். இந்த ரெண்டுக்கும் இடையில பெரியவங்களும் ஒத்துழைச்சு போகக்கூடிய நிலைமை இல்லாம கேள்விக்குறியா ஆடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முடிவு என்ன என்பது உங்க ரெண்டு பேருடைய கேள்வி. கால் வந்துட்டு வாங்க.
karuppasami, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை நாங்க உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு நீ ஒரு முடிவுக்கு வந்துட்ட. karuppasami, உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீ தெரிஞ்சதுல இருந்தே எங்களுக்கு அந்த மனப்பாரம் குறைஞ்சு போச்சு. ஆனா எப்படியாவது கண்குளிர குழப்பம் இல்லாம என்ன செய்யணும், அவ வாழ்ந்துடணும். உன் உடன்பிறப்ப பார்த்தேன், முரட்டுத்தனம் உடையவன். பொய் சொல்லுவனா? பிடிவாதம் பிடிச்சப்ப அவன் நினைச்சா அந்த பிள்ளைய ஒழுங்கா வாழ வைக்க முடியும். அவன் மண்டையில அறிவு வர மாட்டுக்கு. நீ எப்படியும் போ, கட்டி தந்துட்ட, இனிமே என் வீட்டுக்கு வராத. அப்ப அவ எங்க போவா? தீராத இடத்துக்கு திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை. அவ மனதை பக்குவமா மாற்றி கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ஒழுங்கா வாழ வச்சா போதுமில்ல? என்னப்பா போதுமில்லான்னு நான் கேட்க, நீ போதும் நடந்துரும் நினைச்சு நீ சொல்லுத. அவ உள்ளத்தை பார்த்தேன், இவ அங்க போய் ஒழுங்கா இருக்க மாட்டா karuppasami. அதனால அங்க ஒரு குழப்பம் நடக்கு. அதனால அந்த முடிவை என்ன செய்யணும் எங்களுக்கு புரியலன்னு நீ கண்ணீர் வடிக்க. கால் வந்துட்டு வா. தை மாதம் மகர ஜோதி வரை அந்த மகளுடைய விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக வச்சிருப்போம். இதற்கிடையில உழைச்ச முதல்ல வீடெல்லாம் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. இப்ப குடியிருக்கிறதுக்கு ஒரு மனை ஒண்ணு நமக்கு நிலையா வேணும்னு ஒரு உள்ளம் உண்டு. ஏம்னா சொந்த வீட்டுல நம்முடைய அந்திய காலம் முடியணும், இன்னொருத்த வீட்டுல கிடந்தது மாதிரி நிலைமை ஆயிடக்கூடாது. அதுக்கு ஒரு வழி பிறக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துல ஏங்குது. வாஸ்தவமா தப்பா? அதே மாதிரி karuppasami, அரசாங்க உத்தரவோட தான் நாங்க ஒரு அதிர்ஷ்டத்தை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பாரு, நல்லது ஒரு சான்ஸ். அந்த அதிர்ஷ்டத்துல மக்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு தர முடியுமான்னு உன் கேள்வி இருக்கு. கால் வந்துட்டு வா, கொடுத்துருவோமா? அப்போ சரி, கரெக்டு. அடிச்சிருவோமா நம்ம? நல்ல பையன்ல. 7. சரி வா வாப்பா. லாஸ்ட்ல 7ஆம் நம்பர் வரக்கூடிய எண் உனக்கு அதிர்ஷ்டத்தை தந்திருக்கேன். வெற்றி உண்டு, பிடிச்சிருவோம். என் பேரை சொல்லி ஒரு வீட்டை வாங்கிக்கா, அந்த பிள்ளையும் நல்லா வாழ வச்சிருவோம். சந்தோஷமா இருங்க. அன்னதானம் சாப்பிட்டு போங்க, அறவுரையா போயிடாதீங்க மக்கா. உட்காருங்க. karuppasami, சென்னை மாநகர், சென்னை. என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில மனக்குறை இல்லாம வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? வாங்க. யாருப்பா அது? எங்க வரா?
என் பொண்ணு சார்.
பக்கத்துல வா. அது யாரம்மா?
என் மருமகன்.
அட்வான்ஸ் ஆகவே மருமகம்னு சொல்லிட்டியே, எதுவும் அர்த்தம் இருக்கா?
சரி, எல்லாமே பேச்சுவார்த்தையெல்லாம் தெளிவாயிடுது. இதுக்கு அடுத்து இந்த வாழ்க்கையை பூட்டி வச்சா எந்த ஒரு மனக்குறைகளும் இல்லாம வாழ்க்கை நடக்கணும். அதுல ஒரு மனக்குறை ஏற்பட்டுறக்கூடாது. ஏம்னா உன் வீட்டுல உள்ளவங்க ரெண்டு பேரும் ஓயாம அபிப்பிராய பேதம் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னடா, அதனால இந்த முட்டாப்பைய பிடிவாதத்துக்காக இந்த பேய் உள்ளே போய் கட்ட வேண்டியது இருக்க அப்படின்னு ஒரு வார்த்தை நடக்கு. எதுவும் பொய் சொல்லுதுனாடா? உண்மையை தானடா சொல்லுதேன். அப்படி பிடிவாதத்தின் மீது கட்டுதமே இந்த கல்யாணத்துல என் பிள்ளைக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, வாழ்க்கை நல்லா ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஓ உள்ளத்தை பார்த்தேன், கல்யாணம் முடிச்சு ஒரு 6 மாசத்துக்குள்ளே தனியே இருக்கிறது மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னா யாரு நினைச்சும் இருக்காதுன்னு ஒரு பிளான் உன் உள்ளத்துல ஓடுது. கால் வந்துட்டு வா. சரி இருக்கு, அவரவர் வாழ்க்கை நல்லா தானே இருக்கணும். உடனே நீ அதனால அவரவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக அந்த எண்ணம் தவறில்லை, உண்மையானதுதான். பிரதோஷத்தை அன்னைக்கு நந்தி பெருமானை வணங்கணுமே, நீ போய் வணங்குனியா? ஒரு முறை பிரதோஷத்துல நந்தீஸ்வரனை வணங்குனா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். சிவபெருமானுடைய பேரை விட்டு ஆனந்தமா இருக்கலாம். சரிதானா? அதே மாதிரி இப்போ உங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கடன்கள்லாம் இருக்கு. ஒரு இடத்த கொஞ்சம் பத்திரத்தை எழுதி கொடுத்து பணத்தை வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தினா நல்லா இருக்குமே karuppasami, அதுக்கு எனக்கு ஒரு வழிவகுத்து தருவியான்னு கண்ணீர் வடிக்க. வஸ்துவ தப்பா? கால் வந்துட்டு வாங்க. நெஞ்சே உனக்குபதேசம் இதே. வாங்க என் செல்லங்களே வாங்க. பொட்ட பிள்ளைய பெற்றவன் என்னைக்குமே கலங்கிக்கிட்டு தான் இருக்கான். ஆம்பளை பிள்ளைய பெற்றவனும் இப்போ அப்படித்தான் அலமோதிக்கிட்டு இருக்கான். யாருமே நல்லா இல்லை இந்த உலகத்தை பொறுத்தவரை. அவன் அவன் தன்னை அடக்கிக்கிட்டா தான் உண்டு. உண்மையா இல்லையா? என்னம்மா? அதனால ஏற்கனவே இருக்கிற கடனையும் தீர்த்து தந்துருந்தேன், இந்த கல்யாணத்துக்கு தேவையான பணத்தையும் தந்துருந்தேன். நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு. இந்த முடிவு நீங்க மட்டும் எடுக்காம இருந்திருந்தா இந்த கல்யாணம் வேற மாதிரி நடந்திருக்கும். உண்மையா இல்லையா? 4 பேரையும் நீ எங்கேயோ போய் ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு, நீங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு, ஏ அப்பா அம்மா நீ வா, உடனே நீ ஏ அப்பா அம்மா நீ வா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கும். ஆனா மரியாதையும் அறிவும் படைத்த நீ முன்னக்கூட்டியே நம்ம பேசி தரம் குறையாம நடந்துக்கிட்டா நல்லது நினைச்சு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டோம். வாஸ்தவமா தப்பா? இப்ப இந்த கல்யாணத்தை ஜெகஜோதியா நடத்தி தந்துருந்தேன், உங்களுக்கு பணமும் தந்துருந்தேன். அதே மாதிரி உன் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன், தமிழ்நாட்டுக்குள்ள சரியான வேலை கிடைக்கலன்னா ஃபாரின் போகக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம உருவாக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன். என்னடா எதுவும் பொய் சொல்லுதால தாத்தா? உண்மையை தானடா சொல்லுதேன். அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம், இவளையும் சேர்த்து கூட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். சரிதானா? கால் விட்டு வா. வா தங்கமான பேடா, வாங்க பக்கத்துல வா, இந்தா வைக்கா. கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு இந்தா வெற்றி உண்டு. சந்தோஷமா மன மகிழ்ச்சியோடு பெருமையோடு இருங்கடா, சந்தோஷமா இருக்க. வா என் செல்ல குட்டி ஓடியா.
வா வா வா, நல்லா இரு மகளே. இந்தா செல்வாக்காரு. இந்தா karuppasamy, என் குழந்தைய சரியாக்கி ஊர் மிக்க வாழ வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கான் பாரு ஆம்பளை. கொண்டாங்கடா, கொண்டு வாங்க. இவனுக்கு ஏற்கனவே நான் ஒரு கால அவகாசம் சொல்லியிருக்கேனே. எத்தனை பௌர்ணமிக்கு உங்களை வர சொல்லிருக்கேன்?
3 டைம்
3 பௌர்ணமிக்கு. இது 2வது பௌர்ணமி. முதல் பௌர்ணமியா?
மொதல் பௌர்ணமி.
பௌர்ணமியை பொறுத்தவரை முதல் முறை, என்னை சந்திக்கிறது தான் 2வது முறை. கண்ண முடிக்கா என்னன்னு கேட்கிறேன். சென்னையில பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் பிள்ளைய வீட்டில் வச்சுட்டே போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் மச்ச அவதாரமாகிய மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு, மச்ச அவதாரம் என்று சொல்லணும், மீன் அவதாரம் மனதில் நினைத்து கொண்டு இந்த பிள்ளை பேருக்கு பார்த்தசாரதிக்கு ஒரு அர்ச்சனையை செய். அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தையும் கொண்டு வந்து பிள்ளையை குடிக்க சொல். அதற்கு அடுத்தும் பௌர்ணமிக்கு வா. எப்படியாவது இந்த பிள்ளையை நினைத்து நிற்கவும் நடக்கவும் வச்சு தாரேன். போதும்லாடா? இந்தா வெற்றியாக்கி தாரேன். பக்கத்துல வா, பக்கத்துல கொண்டு வா. இந்தா மகளே, சந்தோஷமா. இந்தா மன உபாதை இல்லாமல் இருங்க மக்கா, வெற்றி அடைங்க. திருவாரூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போறேன்டா. அதுக்கு முன்னால உன் மனசை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால மதுவில் மயங்கி உன் மனம் மிக புண்பட்டுச்சு. வாஸ்தவமா? அதற்கு பிறகு உன் மேல ரொம்ப அன்பு பாசம் உடையவர்கள் நீ குடிச்சா நம்ம வாழ்க்கையை சரியா ஓட்டிக்கிட முடியாது அப்படிங்கிற நிலைமையை சொன்னதும் நீயா அனுபவித்துக் கொண்ட மனவேதனை உடல் தளர்ச்சியும் பெற்று இப்ப குடிக்க கூடாதுன்னு உள் மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தாச்சு. வாஸ்தவமா தப்பா? அந்த குடிக்க கூடாதுன்னு ஒரு உள்மனசுல ஒரு முடிவு எடுத்ததை என் சக்தியான நிலைநிறுத்தி உறுதிப்படுத்தி தாரேன். அதே போல karuppasami, உன் கோயில்ல குடிக்க கூட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னாம்னா அவனுக்கு நீ நல்ல வாழ்க்கையும் செல்வமும் அள்ளி தருவிய, அப்படி எனக்கு ஏதாவது உத்தரவு உண்டுமா? என்னடா உண்மையா இல்லையா? அதே மாதிரி தாராபுரம்ங்கிற ஒரு எல்லையில ஒருத்தன் குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணான். 43 லாரி வாங்கி தாரேன்டான்னு சொன்னேன்.
அதே மாதிரி 43 லாரி வாங்கினோம், நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஐயா தூக்கம் வர மாட்டேங்குன்னு ஒரு குவார்டர் அடிச்சுட்டாங்க. குவார்டர் அடிச்ச உடனே அடிச்சுட்டு விடிய காலம் எந்திக்கும் பொழுது ஒரு வண்டி மோதிடுது அப்படின்னு ஒரு பதில். அந்த வண்டியை சரி பண்ணதுக்கு இன்னொரு வண்டி பைனான்ஸ் எடுத்து போட்டான், அதுவும் போயிடுது. 1.5 வருஷத்துக்குள்ள எல்லா வண்டியும் வித்துட்டு ஒரு தோல் பேக்க போட்டுட்டு என் கோயிலுக்கு வந்தான். கால் வந்துட்டுவான். சத்தியத்தை காக்கணும்ல, உண்மையா இல்லையா? வரத்தை வாங்கின பிறகு சந்தோஷத்துல ஒரு பாட்டில் அடிச்சா நான் என்ன செய்வேன்? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. என்னடா செய்ய மாட்டேவியா நீ? ஒரு முடிவுக்கு வந்துட்டியா? டாக்டர் சொல்லியா நான் சொல்லியா? நான் சொல்லிதானே. கால் வந்துட்டுவான். கடன்களை தீர்த்து தாரேன். உன் மனைவிய மனம் மாறாம கொஞ்சம் சொல்லு கேட்டு நடக்க வைக்கிறேன். தாயாருடைய ஆரோக்கியத்தில் பங்கம் இல்லாம காக்கணும்ல. அந்த அந்த காக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது கொஞ்சம் குடும்பமெல்லாம் பிரிஞ்சு இருந்துச்சே, வாஸ்தவமா தப்பா? அந்த நேரத்துல நீ வடித்த கண்ணீருக்கு கிடைத்த ஒரே ஒரு முடிவு மரணத்தின் எல்லை தான். ஆனா இப்ப அந்த ஆத்மாவை பார்த்தேன், அது ஒண்ணும் உன் மேல சாபம் எல்லாம் விடல, நல்ல பரிபூர்ணமாகவே இருக்கு, கவலைப்பட வேண்டாம். அதே போல ஒன்றல்ல இரண்டல்லன்னு சொன்னது மாதிரி ரெண்டு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய பாரம் உன் தலையில விழுந்துருச்சு. உண்மையா இல்லையாடா? கால் ஒன்றுவா கெட்டிக்கார பைய, இன்னும் குடிச்சா ரெண்டு வண்டி ஓட்ட முடியுமா? என்ன நல்ல பையன். அதனால அது நான் சரியா அப்படின்னு நான் உணர்ந்து பார்த்தேன். அத உன் பொறுப்புல எடுக்கலைன்னா அந்த குடும்பமே கெட்டு போயிடும். வாஸ்தவா தப்பா? அதனால அந்த ரெண்டு குடும்பத்தையும் நீயே காப்பாத்து. உனக்கு வருமானத்தையும் தாரேன், இரண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லாம நிம்மதியா ஆக்கியும் தாரேன். வேற என்னடா வேணும்? கடனை தீர்த்து தரணும்னு முதல்லயே சொல்லிட்டேன். நீதிமன்றத்து கேஸுக்கு புரட்டாசி 3வது சனிக்கிழமை வரை பொறுமை வேண்டும் மகனே. இப்போ உனக்கு கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு இடத்துல பணம் வாங்கி தாரேன், புலன்களை காப்பாத்தி தாரேன். உட்கார்ந்துக்கா. karuppasami சிங்கப்பூர், சிங்கப்பூர் தேனி பக்கத்துல, தேனிலிருந்து கோயம்புத்தூர் போற சிங்கப்பூர்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? அந்த சிங்கப்பூர்ல, இது வெளிநாட்டு சிங்கப்பூர். சிங்கப்பூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
உற்றார் உறவினர் என்று உள்ள மகிழ்ந்து இருக்க வேண்டாம். உற்றார் உறவினரெல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள். நம்மளை வச்சு நல்ல பலன் அடைய வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டவர்களுக்கு நம்மால முழு உதவி செய்ய முடியாத இயற்கை சூழ்நிலை. ஆனா அவங்களுடைய உள்ளத்தால அவங்களுடைய சில தீய செயல்களால நமக்கு வரக்கூடிய மன நிம்மதிகள் பல அழிந்து போச்சு. புரியுதா? அதே மாதிரி இப்போ 7.75 ஆண்டுகளாக நான் இந்த இடத்துல இருந்து கருப்பசாமியை கூப்பிட்டு சொல்றத மாதிரி மகா பத்திரகாளியை உன் மனசுல நினைச்சு நீ யாருக்காவது குங்குமமோ அல்லது வார்த்தையோ சொன்னா அவங்க நிம்மதி அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாஸ்தவமா தப்பா? இப்ப இடைப்பட்ட காலத்துல அந்த பத்திரகாளி எனக்கு வந்து பேசுவதையும் என் கூட வருவதையும் யாரோ ஒருவன் தவறாக செய்து தடுத்து நிறுத்திவிட்டான். ஆகையினால் அந்த காளி தேவியை மீண்டும் என்னோடு சேர்த்து எனக்கு அருள் பலன் கொடுக்க முடியுமா முடியாதா என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா செய்வோம், உனக்கு தெரியாது இல்லையா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாப்பா, என்னன்னு கேட்போம். உன் குலதெய்வம் ஐயனாரை போய் கேட்டேன், அது உன் குடும்பத்துக்குள்ள ஒட்டுறது இல்லை இப்போ. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். அந்த கோயில் வரத்துக்கு உன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எந்த ஒரு உதவியும் ஒரு காலத்துல செய்யல. வாஸ்தவமா? அதனால இப்ப அந்த காளி தேவியை எனக்கு வசம் பண்ணி அந்த அருள் சக்தியை எனக்கு கிடைக்க உத்தரவு கொடுக்கணுங்க. அவ வந்துருவா, ஆனா அவளுக்குன்னு ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி கொடுக்கணுமே, அதை எங்கப்பா கொடுக்க முடியும்? புரியுதா புரியலையா? அவ உட்கார்றதுக்குன்னு ஒரு நிழல் கொடுக்கணுமே, அது எங்க கொடுக்க போற? அறிவா பேசுனா பேசுவ, என் மனசுதான் கோயில், எங்க வந்து இருக்க சொல்லுங்க. முடியுமா உனக்கு தாங்கிறதுக்கு? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கப்பா. இன்னொரு முறை கால் வந்துட்டு வா, என்னன்னு கேட்க.
சைலண்டில் போடுங்க பக்கத்தில்.
அதனால வரக்கூடிய ஆவணி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று அவளை கூப்பிட்ட நேரம் குரல் கொடுக்க வைக்கணுமா அல்லது ஸ்தாபனமாக அமைத்து இருக்க வைத்து வழிபாடு செய்து வழிவகுக்கணுமா என்பதற்கு ஒரு தெளிவான விடையை கொடுக்கிறேன்.
புரியுதா? அதற்கு இடையில ஒரு 3 பேர்ல 2 பேர்கள் உன்னுடைய பணத்தை ஏமாத்தி நான் பண்ணித்தாரேன் நான் பண்ணித்தாரேன்னு மாந்திரிக தொழிலை காட்டி அவங்கெல்லாம் உனக்கு ஏமாத்தி சில லட்சங்களை இழந்தாய். அதுல மனைவி மக்களுடைய மன வருத்தங்களையும் சம்பாத்தியம் செய்தாய். இப்போ என்னுடைய சக்தியான அந்த தேவி காளியை நான் உனக்கு உருவாக்கி தந்துருந்தேன். நீ செம்மையா இருக்கலாம். ஆவணி முதல் வெள்ளி வரை பொறுமை வேண்டும். கால் வந்துட்டு வரலாம். போக வேண்டாம்னு சொல்லு, சரி சொல்லிடுவோம், அவ்வளவுதானே. karuppasami இன்னும் ஒரு முறை கடல் கடந்து போகணுமே. என்னப்பா அங்க போயிட்டு ஒரு முறை போயிட்டு அடுத்து வருகிற பொழுது நிலையான ஒரு பீடத்தை இங்க பிடிச்சு விடுவோம். அங்க போய் உனக்கு இருக்கிறதுக்கு வேண்டிய வழியமும் உருவாக்கி அங்குள்ள மக்கள்லாம் உன்னை தேடி வர்றதுக்கு ஒரு சிறப்பான வழியை வகுத்து தந்தா போதுமில்ல? இந்தா வந்து பாத்துக்கா. பக்கத்துல வா, பக்கத்துல வா. எல்லாம் சொல்லிட்டியே karuppasami, என் உடம்ப பத்தி சொல்லலையே. தனியே பேசிக்கிடுவோம், வெற்றி ஆக்கிடுவோம், காப்பாத்தி தரேன். karuppasami இருக்கணும் இருக்கணும். karuppasami ஆமா, ஒரிசா, ஒரிசா மாநிலம். மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர் கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்சி. நான் மீனாட்சியை பத்தி பாடித்தனோ பாட்டு இப்பதானே பாடினேன். அண்டங்கள் அனைத்தும் அவளது ஆட்சி. அங்கே இருக்கடினா யாருப்பா? எப்படி? கயல் என்றால் மீன் என்பது பொருள். மீனை போன்ற கண்ணுடையவள் யாரு? மீனாட்சி அம்மா. அச்சம் என்றால் கண். அப்ப மீனை போன்ற கண்ணுடையாள். மீனை போன்ற கண்ணுடையான அழகாவா நம்ம சொல்றோம்? அப்படி இல்லை. ஓம் மீனாட்சாய நம அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. தண்ணீருக்குள்ள சினை முட்டைகளை விட்டு விட்டு அந்த மீன் ஒவ்வொரு இடமா இறை தேடி வரும். சில நாட்கள் கழித்த உடனே அந்த முட்டையினுடைய நினைவு வந்தோட தன் கண்களை விழித்து முட்டையை நோக்கி பார்க்கும். அந்த பார்வையின் சக்தியின் பிரதிபலிப்பால் அந்த முட்டைகளெல்லாம் உடைந்து நிறைய குஞ்சுகளா பொரிச்சிடும். எப்படி தன் முட்டைகளின் மீது பட்டு குஞ்சுகளாக பொரித்ததோ அதுபோல் மீனை போல் கண்ணுடைய என் தாய் மீனாட்சியே, உன் கண்கள் எங்கள் மீது பட்டு எங்களுடைய பிறவி பயனெல்லாம் உடைந்து புதிய பிறவியாக எங்களுக்கு வாழ்க்கை தருவாயாக என்பதற்குத்தான் அவளுடைய பெயரை மீனாட்சி என்று பெயர் வைத்தார்கள்.